இது ஒரு அரசனோட கதை. அரசன் வாழ்ந்த கதையா வீழ்ந்த கதையான்னு யோசிக்கிறீங்களா? இது எழுந்த கதை. மீண்டும் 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 எழுந்த கதை. இவன் பிறந்து வளர்ந்து அரசனா, அரசனாவே பிறந்து அரசனாவே வளர்ந்தான். நல்லவனா வல்லவனா சகலகலா வல்லவனா வளர்ந்த நம்ம ராஜா மன்னன் மட்டும் இல்லை, மன்மதனும் கூட. நம்ம ராஜாக்காக பல தேவதைகள் விண்ணை தாண்டி வந்திருக்காங்க. தலைவனும் சாதாரண ஆள் இல்லை. ஏன்னா நம்ம ஆளு கொஞ்சம் வாளு, சேட்டையோ வேட்டையோ எது பண்ணாலும் தலைவன் தான் அதுல ஒஸ்தின்னு எல்லாருக்கும் தெரியும். சுருக்கமா சொல்லணும்னா இவன் எப்போதும் அன்பானவன், எதுக்கும் அசராதவன், யாருக்கும் அடங்காதவன். அவன் ஜெயிச்சான் ஜெயிச்சான் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தான். சலிச்சு போற அளவுக்கு சாதிச்சான். ஒரு நாள் எல்லாம் தலைகீழா மாறுச்சு. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சில ஏமாற்றங்கள் அவனை தடுமாற வச்சுச்சு. சிங்கத்துக்கு காய்ச்சல் வந்தா ஓனா எல்லாம் பாய்ச்சலுக்கு வரும். அந்த நேரத்துல யார் யாரோ அவனுக்கு பச்சை கொடியை மட்டுமே பார்த்து வளர்ந்த அவனுக்கு சிவப்பு கொடி காமிச்சான். சரியில்லாம இருந்த அவனை சரியாக விடாம ஏதேதோ சதி செஞ்சான். இதோட இவனை ஒழிச்சு கட்டிடணும்னு திட்டமிட்டான். அவனும் கொஞ்சம் உடஞ்சுதான் போய் ஏன் அழக்கூட செஞ்சான். எப்படி சரி பண்ணணும்னு தெரியாம இல்லை, எதை முதல்ல சரி பண்ணணும்னு முடிவெடுக்க முடியாது. அவன் கஷ்டத்துல இருக்கும்போது தோத்துட்டான்னு சொல்லும் போது தட்டி கொடுக்க யாரும் வரல. தட்டி விடதான் நிறைய பேர் வந்தாங்க. இனிமே இவன் கிடையாது, நீ வரவே மாட்ட, நீ காலிடா, நீ தோத்துட்டடா, நீ முடிச்சிட்டடான்னு சொல்லும் போது அது இல்லடா, என் தலைவன் தோக்க மாட்டான்டான்னு சொல்லி தூக்கி நிறுத்துச்சு ஒரு பெரும்படை. அதுதான் அந்த அரசனோட உண்மையான படை. யாரு என்ன சொன்னாலும், வெற்றிகள் தள்ளி போனாலும், எல்லாரும் நம்பிக்கையை இழந்தாலும் இந்த படை வீரர்கள் அவனுக்கு கை கொடுத்து தூக்கி நிறுத்த ஒரே காரணம், எல்லா பிரச்சனையையும் நான் பார்த்துக்கிறேன், என்ன நீங்க பார்த்துக்கோங்கன்னு அந்த அரசனோட வீர முழக்கம், அவனோட கண்ணி வீரம் அந்த வீரர்களை நெருப்பு பிழம்பாவான். செக்க சிவந்த வானம் இவங்க கைவசமானுச்சு. சிவப்பு கொடியெல்லாம் பொடி பொடியானுச்சு.
எதிர்த்து நின்னவனெல்லாம் பயந்து போனாங்க. வேடிக்கை பார்த்த மக்கள் வியந்து போனாங்க. ஒழிக்க நினைச்ச கூட்டமெல்லாம் ஒழிஞ்சே போனாங்க. தன் படையில் பலம் கொண்டு இவன் பூத்த புன்னகையில் எதிரிகளின் படை மிரள, தடை அகல, எல்லா சூழ்ச்சியும் வீழ்ச்சியடைய, ஒட்டுமொத்த நாடும் மிரள எழுந்தது ஒரு வானாள். இனி இவன் ஒட்டுவான்னு நினைச்ச அவங்க யாருக்கும் தெரியாது இவன் சுத்தமான கெட்டவன். இதுக்கு மேல முடியாதுன்னு பயந்து ஓட இவன் என்ன சாதாரண ஹியூமனா? விழுந்த அடியெல்லாம் படியா மாத்தி எழுந்து நின்னு ஸ்டைலா போஸ்ட் கொடுக்கிற ஆக்வர்ட். அப்போ புரியல, இப்ப புரியுதா? பொறாமையில வெறுப்புல கெட்ட எண்ணத்தால இவன் மேல எவ்வளவு நெருப்ப கொட்டினாலும் சரி, அதையெல்லாம் இவன் உழைப்பால ஒடிச்சு கட்டிட்டு நிதானமா சொல்லுவான், வெந்து தணிந்தது காடு. ஏன்னா இந்த அரசனோட ராஜ்யம் எங்கேயோ மண்ணுல இல்ல, இவனை நேசிக்கிறவன் ஒவ்வொருத்தனோட மனசுலயும் இருக்கு. மனசுல கஷ்டம்னு தெரிஞ்சா என் தலைவன் கண்ணீரும் துடைப்பான். ரெண்டு மாநிலம், அரசியல், அதிகாரம், நீதிமன்றம் எல்லாம் தாண்டி ஒருத்தனுக்கு தாகம்னு தெரிஞ்சா எல்லைய தகர்த்து தண்ணீரும் கொடுப்பான். தன்னை ரசிச்ச ஒருத்தன் இல்லைன்னு தெரிஞ்சது அவனுக்காக இறங்கி வந்து போஸ்டர் ஒட்டின முதல் இல்ல ஒரே தலைவன். எத்தனை பிரச்சனை வந்தாலும் மொத்தமா முடிச்சுட்டு கெத்தா நிக்கிற பத்து தலை ராவணன். இவன் சொல்லாம அடிச்சா மல்லு கட்டு, சொல்லி அடிச்சா பாரு ஜல்லிக்கட்டு. மாட்டுக்கோ மனுஷனுக்கோ தமிழனுக்கு ஒண்ணுனா இந்த மொத்த கூட்டமும் ஒன்னா நிக்கும். அதுக்கு முன்னாடி எங்க அண்ணன் நிக்கும். நீ வா தலைவா, நீ இது ஓன் களம், எடு சிலம்ப, புழுதி கிளம்ப எதுக்க எவன் வந்தாலும் அடி, ஓட்டையே வேணும்னாலும் புடி, உன்னை சுத்தி நாங்க நிப்போம். நீ காட்டுற இடத்துல உன்னை தூக்கி வைப்போம். ரசிகனுக்காகவே வாழுற ஒருத்தனுக்கு எங்க தலைவன் Silambarasan நாங்க இல்ல.
நீங்க இல்லாம.